Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா மதுரை ஐடிஐ. மதுரை ஐடிஐ எங்க இருக்குன்னா மதுரை புதூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கவர்மெண்ட் ஐடிஐ இருக்கு. அந்த ஐடிஐ வந்து கோர்சஸ் வந்து நிறைய கோர்சஸ் இருக்கு. அதாவது 8th pass and fail, 10th pass and fail அவங்களுக்கு நிறைய கோர்சஸ் இருக்கு. 1 இயர் கோர்சஸ் இருக்கு, 2 இயர் கோர்சஸ் இருக்கு. இது எல்லாம் நீங்க கேட்டா வந்து மலைச்சிருவீங்க. அங்க வந்து ஃபீஸ் எவ்வளோனா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 50 ரூபாய் தான். அது போக வந்து அவங்க 1 இயர் கோர்ஸுக்கு 175 ரூபா வாங்குறாங்க. 2 வருஷ கோர்ஸுக்கு வந்து 185 ரூபா வாங்குறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த 100 ரூபாய் வந்து ரீஃபண்டபிள் காஸ்ட் அண்ட் டெபாசிட் தான். அப்படின்னா 1 இயர் கோர்ஸ்க்கு நீங்க ஆக்சுவல் பே பண்ண போறது வந்து 75 ரூபாய் தான். 2 வருஷ கோர்ஸுக்கு நீங்க பே பண்ண போறது வந்து 85 ரூபாய் தான். அது போக வந்து அவங்க வந்து 750 ரூபா மாசம் மாசம் கொடுக்குறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து மாசம் மாசம் 750 ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல படிச்ச அந்த கவர்மெண்டோட ஸ்கீமான புதுமை பெண் தமிழ் மகன் ஸ்கீம்ல வந்து மாசம் 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அதனால மாசம் மாசம் 1750 ரூபா வந்து உங்களுக்கு மானியமா வருது. போக வந்து இங்க என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு வந்து நான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டுல மதுரை ஐடிஐல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல எந்த ஐடிஐலையும் போனாலும் இதே தான். இந்த ரூல்ஸ் வந்து எல்லா ஐடிஐக்கும் பொருந்தும். என்னென்ன இருக்குன்னா 2 இயர்ஸ் கோர்ஸ் வந்து 11 கோர்ஸ், 11 கோர்ஸ் வந்து 2 இயர்ஸ் இருக்கு. 12 கோர்சஸ் வந்து 1 இயர்ல இருக்கு. அது என்னென்ன கோர்ஸ்னா நானே வந்து பார்த்தே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து 2 இயர்ஸ் கோர்ஸ் என்னன்னா ஃபிட்டர், டர்னர், மெஷினிஸ்ட், எம்எம்டிஎம், அடுத்தது எம்எம்வி, அடுத்தது எலக்ட்ரிஷியன், எம்ஆர்ஏசி, அடுத்து ஐசிடிஎம், அடுத்தது வயர்மேன். இது எல்லாமே வந்து 2 இயர்ஸ் கோர்ஸ். 1 இயர் கோர்ஸ் என்னென்ன இருக்குன்னா வந்து மெக்கானிக்கல் டீசல், எம்ஏஇஇ, அடுத்தது கோப்பா, அடுத்து டிபிபிஓ, அப்புறம் வந்து சிஹெச்என்எம், அடுத்தது வந்து ஷார்ட் ஸ்டெனோகிராஃபி, அடுத்தது ஐடிடி, அடுத்தது வந்து ஃபுட் டெக்னாலஜி, அப்புறம் வந்து வெல்டர், அப்புறம் ஷீட் மெட்டல். அது போக வந்து மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து 4.1 சொல்லி ரொம்ப மாடர்னான கோர்சஸ், அதாவது ஐஐடிக்கு ஈக்குவலா வந்து ஒரு நாலு கோர்சஸ் இருக்கு. என்னன்னா manufacturing process and control automation, industrial robotics and digital manufacturing. இது ரெண்டுமே வந்து 1 year courses. 2 years courses என்னென்னா advance CNC machine technician, machine electrical vehicle, இது எல்லாமே 2 இயர்ஸ் கோர்சஸ். இந்த எந்த கோர்ஸுக்குமே வந்து 1 இயர் கோர்ஸ்னா வந்து 175 ரூபாய் நீங்க பே பண்ணா போதும். 2 இயர்ஸ் கோர்ஸ்னா வந்து 185 ரூபாய். அதுல 100 ரூபாய் வந்து காஸ்ட் அண்ட் டெபாசிட். மொத்தத்துல வந்து 75 ரூபாயில வந்து நீங்க வந்து தொழில் கல்வி, ஐஐடிக்கு ஈக்குவலான தொழில் கல்வி படிச்சுக்கலாம். அது எல்லாமே என்னன்னா வந்து நம்ம ஃபுல்லா வந்து நம்ம ஐடிஐ விசிட் பண்ணுவோம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து ஐடிஐ வந்து ஒரு இலக்காரமா நினைக்கிறீங்க. ஆனா ஐடிஐ படிக்கிறவங்களுக்கு வந்து உடனே எல்லா இண்டஸ்ட்ரி வந்து இப்போ மேன் பவர் தான் தேடிட்டு இருக்காங்க. அதனால இங்க படிக்கிற எல்லாத்துக்குமே வந்து நாலு ஆஃபர் அஞ்சு ஆஃபர் கையில வச்சுட்டு ஸ்டூடெண்ட் நம்ம பார்த்தோம்னா, சார் நான் நாலு கம்பெனி ஆஃபர் வாங்கியிருக்கேன், அஞ்சு கம்பெனி வாங்கியிருக்கேன்னு சொல்லி இப்ப மேன் பவர் ஷார்டேஜுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு என்னது? ஐடிஐ எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அது போக வந்து சார் நீங்க வந்து மேல் படிப்பு படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா டைரக்டா டிப்ளமோல வந்து டைரக்ட் செகண்ட் இயர் போகலாம். அங்க டிப்ளமோல சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் தான். சார் இப்ப டிப்ளமோ 2 வருஷம் படிச்ச பிறகு நான் மறுபடியும் பிஇ படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பிஇல போய் சேர்ந்தீங்கன்னா டைரக்டா செகண்ட் இயர் தான். ஸோ அதனால வந்து இப்ப மார்க் கம்மியா வாங்கினவங்க வந்து ஐடிஐ சேர்ந்து டிப்ளமோ போய் பிஇ போனாலும் நீங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா போவீங்க. அதனால எல்லாருமே வந்து மேல் படிப்புக்கும் வழி இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க பிஇல போய் நீங்க என்ன குரூப் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். வேலை வாய்ப்பும் உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைக்கும். அதே நேரத்தில் மேல் படிப்புக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற ஐடிஐ கோர்ஸை எல்லாருமே சூஸ் பண்ணுங்க.